அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
உலகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இன்பம் அனுபவிப்பதற்காக படைக்கப்பட்டது, கடவுளாலே படைக்கப்பட்டது. நீங்கள் சுகமாக வாழ்வதற்காகவும் இன்பமாக வாழ்வதற்காகவும் தான் இந்த பொருட்கள் எல்லாம். மனிதர்களோடு அப்படிதான். உங்களுக்கு உங்கள் மகிழ்ச்சிக்காக தான், உங்கள் சந்தோஷத்துக்காக தான் மனிதர்கள். ஏன்னா நம்ம மனிதர்கள் எப்படி பயன்படுத்துகிறோம்? நம்முடைய மகிழ்ச்சிக்காக தானே, இல்லையா? உங்கள் கணவரோ மனைவியோ உங்களுக்கு எதுக்கு? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுக்காக தானே. அப்போ இங்கே கூட இருக்கக்கூடிய பொருட்கள், மனிதர்கள், விலங்குகள் எல்லாமே மனிதர்களுடைய நம்முடைய மகிழ்ச்சிக்காக படைக்கப்பட்டதுன்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். ஒன்று. ஆன்மீகத்தில் ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பொருட்களால் வரக்கூடிய இன்பங்களை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதை விட பெரிய இன்பம் கிடைக்குங்கிறாங்க. ஒரு பக்கம் உலகத்தில் இவ்வளவு பொருட்கள், இவ்வளவு விதமான இன்பங்கள், இது எல்லாம் விட்டுட்டா இதை விட பெரிய ஒரு இன்பம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டா என்ன பண்றது? இவர் ஏதோ காட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாம் இங்கெல்லாம் சொத்து சுகம் உறவு இரவுன்னு எல்லாம் பெரிய அந்தஸ்து எல்லாம் உருவாக்கி வச்சுருக்கோம். இதை விட்டுட்டு போய் அங்கே போய் அவர் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? பொய்யாயிடுச்சுன்னா நமக்கு இந்த சந்தேகம். இதில் தான் ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டெக்னிக்காக அவன் பிஸ்னஸ் பண்ணுவான், பெரிய ஸ்டேட்டஸில் இருப்பான், எல்லாம் பண்ணுவான். மாதத்தில் ஒரு 2 நாள் மட்டும் ஒரு ஆசிரமத்தில் போய் ஒரு ஏசி ரூமில் தங்கிட்டு வந்துடுவான், தியானம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போது பிஸ்னஸ்க்கு பிஸ்னஸும் நடக்கும், ஆன்மீகத்துக்கு ஆன்மீகம் பண்ண மாதிரி இருக்கும். இது ஒரு வகை சேஃபாக பண்ணுறது. நிறைய பணக்காரர்களுடைய ஆன்மீகம் எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஞானிகள், நீ அங்கே கொஞ்ச நாள் இங்கே கொஞ்ச நாள் இருக்கிறதுனால அது வராது, மொத்தமாக விட்டுட்டு வந்துருங்கிறாங்க. நாம் வந்து என்னென்னா, நாம் கடவுளையே சந்தேகப்படுவோம், ஞானிகளை சந்தேகப்படாமல் இருக்குமா? இவர் சொல்கிறது உண்மையாக இருக்குமா பொய்யாக இருக்குமான்னு ஆராய்ச்சி பண்ணுவோம். அதுக்குத்தான் என்ன பண்ணுறதுன்னா, ஒவ்வொரு குருமாராக போய் கேட்கறது, குருவை மாற்றிட்டே இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான உலக மனிதர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எந்த குருவாவது உலக வாழ்க்கையில் இருந்துட்டே நீ பிஸ்னஸ் பண்ணிட்டே நீ வந்து கடவுளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டா எவ்வளவு சௌரியமாக இருக்கும். இப்போ இவன் என்ன பண்ணுவான்னா, இந்த மாதிரி சொல்லக்கூடிய குருமார்களை ஏற்றுக்குவாங்க, தன்னுடைய குருவை ஏற்றுக்குவாங்க. நீ பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், எல்லாம் பண்ணலாலும் நீ வந்து கடவுளையும் அடைய முடியும் அப்படின்னா இவனுக்கு ஒரு திருப்தி, அப்பாடா நம்ம பொருளையெல்லாம் விட வேண்டியதில்லை. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதனாலெல்லாம் கடவுளை அடைய முடியாது, நீ எல்லாத்தையுமே துறந்துட்டு வந்துடணும், அப்போ தான் நீ அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி. இப்போ நமக்கு பெரிய குழப்பம் உலக வாழ்க்கையில். இதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் உலக வாழ்க்கை துறந்து விட்டேன், உலக இன்பங்களை துறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் துறவியாக போகிறேன் அப்படின்னா, அப்போ அவங்ககிட்ட போய் கேட்பாங்க, நீ எதை திறந்து, கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகலை. பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறியா? இல்லை. அப்புறம் ஏதாவது வேலைக்கு போகிறியா? நான் காலேஜுக்கே போனதில்லை. அப்போ எதை திறந்த? நான் எதுவுமே செய்யலை. அவன்கிட்ட எதுவுமே இல்லை. அவன் படிக்கலை, வேலைக்கு போகலை, கல்யாணம் பண்ணலை, குடும்பம் இல்லை, எதுவுமே இல்லை, நான் எல்லாத்தையும் திறந்துட்டேங்கிறான். இது ஒரு வகையான துறவு. உண்மையிலேயே இருப்பவன் துறப்பதில்லை, துறப்பவனிடம் எதுவும் இருப்பதில்லை. துறவுங்கிறது இப்போ அப்படி ஆயிடுச்சு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு ஆண்மையே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பெண்களை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை, நான் சுத்தமான பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்றது எவ்வளவு அபத்தமோ அதே மாதிரி தான் இந்த துறவும். துறவுங்கிறது எப்படி இருக்கணும்? பட்டினத்தார் மாதிரி இருக்கணும். இருப்பதை துறப்பது என்பது. அந்த காலத்திலேயே மில்லியனர் அவர், பில்லியனர் அவர் துறந்துட்டு போயிட்டார். அப்ப இருப்பதை துறப்பது என்பது அப்படியாகப்பட்ட துறவாக இருக்க வேண்டும். ஆனால் நாமெல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா, எதையும் துறக்க விரும்புவதில்லை. துறக்க விரும்பாமல் அதை வைத்துக்கொண்டே அதை அடைய முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். அடிப்படையாக ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் இந்த உலகத்தில் ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு இன்பம் இருக்கு. ஒன்று இந்த உலகத்தாலே வரும் இன்பம், மற்றொன்று இறைவனாலே தெய்வீகத்தாலே வரக்கூடிய இன்பம். நீங்கள் உலக வாழ்க்கையில் இருக்கும் இன்பத்தை கைவிடாமல் நீங்கள் இறைவனது இன்பத்தை அனுபவிக்க முடியாது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ஒருவன் திருடனாக இருந்தான். அந்த திருடி அந்த வரக்கூடிய பொருளில் வாழ்ந்துட்டு இருந்தான். இப்போ அவனுக்கு காவல்துறையில வேலை கிடைச்சிருச்சு. இப்போ அவன் இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். ரெண்டுல ஒன்று தான். நான் நைட்டெல்லாம் போய் திருடிட்டு வந்து பகல்ல டியூட்டி பார்க்குறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான அபத்தம் தான் இது. ஒன்று, நீங்கள் உலக வாழ்க்கை இன்பங்களை முழுவதும் துய்ப்பவராக இருக்க வேண்டும், அல்லது உலக வாழ்க்கை இன்பங்களை நீங்கள் கைவிட்டவராக இருக்க வேண்டும். கைவிட்டால்தான் உங்களுக்கு இறைவனுடைய அந்த பேரின்பம் அப்படிங்கிறது கிடைக்குமே தவிர, உலக வாழ்க்கை இன்பத்தில் நான் முழுவதுமாக கைவிட மாட்டேன், அதுலேயும் இருப்பேன் இதுலேயும் இருப்பேன் அப்படின்னா அது உண்மையிலேயே இரண்டுமே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். உங்களுடைய வாழ்வினுடைய இறுதியில உங்களுக்கு உலக வாழ்க்கை இன்பமும் உங்களை கைவிட்டு போயிடும், இறைவனுடைய பேரின்பமும் உங்களை கைவிட்டு போயிடும், இரண்டுமே கிடைக்காம போயிடும். எனவே சரியாக சொல்வதானால், நேரடியாக சொல்வதானால், உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டே நீங்கள் ஒரு வியாபாரம் செய்து கொண்டே இறைவனுடைய இன்பத்தை அனுபவிக்க முடியுமா என்றால் அது கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் நீங்கள் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளலாம். உலக வாழ்க்கையில் இருந்துட்டே நீங்கள் இறைவனை நோக்கிய பாதைக்கு தயாராகலாம். அதற்கு வேண்டுமானால் நீங்கள் செய்யலாமே தவிர, முழுமையான இறைவனுடைய அந்த தன்மையை அடைவதற்கு நீங்கள் ஏதோ ஒன்றை மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும். ஒன்று உலக இன்பம் அல்லது இறைவனுடைய இன்பம். அதனால் இறைவனுடைய இன்பம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், அது கட்டாயமாக இருக்கு. ஆனால் இப்போ சிக்கல் என்ன அப்படின்னா, அந்த பேரின்பத்தை அடைவதற்காக இந்த சிற்றின்பங்களை எல்லாம் நம்ம விட வேண்டியதாக இருக்குது. அதுதான் இப்போ பிரச்சனையே. அந்த இன்பத்தை நம்ம மறுக்கலை, இறைவனுடைய இன்பத்தை நம்மால் அடைய முடியாதுன்னோ அது நமக்கு கிடைக்காதுன்னோ இல்லை, இந்த இன்பத்தை விடணும்ல, இதை விட்டால் தானே அது கிடைக்கும். ஏன் இறைவனுடைய இன்பம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு நாம் தகுதி இல்லை என்றோ அது நமக்கு கடினமானது என்றோ பொருள் இல்லை, கிடைக்காதுன்னு அர்த்தம் இல்லை, இதை விட முடியல. இப்போ ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கு, சர்க்கரை நோயால் நிறைய பிரச்சனை அவருக்கு, தொடர்ந்து இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். இப்போ அவருக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிற அந்த பெரிய சுகம் வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அவர் இந்த சர்க்கரைங்கிற சின்ன சுகத்தை விடணும். நீங்க சர்க்கரை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை அடையிறதுங்கிறது எப்படி சாத்தியம் இல்லையோ, அதே போல உலக இன்பங்களை விடாமல் நீங்கள் இறைவனுடைய இன்பத்தை அனுபவிக்கிறது சாத்தியம் இல்லை. எனவே இந்த உலகத்து இன்பங்கள் எல்லாம் இதை விட பெருசு அதுங்கிறாங்களே, அதனால அப்படி இருக்கிறது உண்மையா? அதை அடைய முடியும் கேட்டால் அடைய முடியும், முடியாமல் இல்லை. ஆனால் அது ஏன் நமக்கு சிரமமாக இருக்குன்னா, இந்த உலக வாழ்க்கை இன்பத்தை நம்மால் விட முடிவது, இது நம்ம பழகிட்டோம். எனவே தான் இங்கே தான் மனம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களை இந்த வாழ்க்கை இன்பத்திலிருந்து உங்களை விடாது. அதுதான் நமக்கு பெரிய போராட்டமாக இருக்குது. இறைவனை நோக்கி போவதற்கு நமக்கு பெரிய சவாலாக இருக்க காரணம் என்னன்னா, இந்த உலக இன்பங்களிலிருந்து நம்மால் விடுபட முடியவில்லை அப்படின்னா. அப்போ அடுத்து கேட்கலாம், இந்த உலக இன்பங்களிலிருந்து எப்படி விடுபடுவது?
அடுத்த கேள்வி வந்தோம் இல்லையா? அதுக்குத்தான் நான் முன்னாடி சொன்ன 5. முதல் நிலை நேர்மையாக இருப்பது, இரண்டாவது பொறாமை கொள்ளாமல் இருப்பது, மூன்றாவது நன்றியோடு இருப்பது, நான்காவது வைராக்கியம் கொள்வது, ஐந்தாவது எல்லாவற்றையும் குருவிடம் ஒப்படைப்பது. இது 5 இருந்தா நீங்க உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட முடியும். இந்த 5 இருந்தா நீங்க சீடராகும் தன்மையை அடைய முடியும். அதன் மூலம் இன்னும் சொல்லப்போனால் சீடர் அப்படிங்கிறது யாருன்னா, அதாவது மாணவர் அப்படிங்கிறது உலக வாழ்க்கையில் இருக்கிறவர், சீடர் அப்படிங்கிறது கடவுள் தன்மைக்கும் உலக வாழ்க்கைக்கும் நடுவில் இருக்கிறவர். குரு என்பவர் இறைவன் நிலையில, உலக வாழ்க்கை கடந்த நிலையில இருக்கிறவர். இது இரண்டுக்கும் நடுவில் இருக்கிறவன் தான் சீடன். ஆனால் அந்த சீடனுக்கு 5 தகுதிகள் இருக்கு. இந்த 5 தகுதிகள் இருக்கிறவங்க தான் இந்த உலக இன்பத்தை விட முடியும். உலகத்து இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு எந்த தகுதியும் வேண்டாம், யார் வேணா அனுபவிக்க முடியும். ஆனால் உலக இன்பத்தை விடுவதற்கு தகுதி வேண்டும். அது என்ன வேணும்? 5 வேணும். இந்த 5ம் யாரிடம் இருக்கிறதோ அவர் மட்டும்தான் இந்த உலக இன்பத்தை கைவிட முடியும். எல்லோராலும் முடியாது. அதனாலதான் எல்லாரும் அதாவது ஆன்மீகத்தில் இருக்கிற மாதிரி இருந்துட்டு இந்த 5 விஷயங்களையும் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவர்களுடைய ஆன்மீகம் வெற்றி பெறாது. அவருடைய ஆன்மீகம் தோல்வியில தான் முடியும். நிறைய பேர் ஆன்மீகத்தில் வெற்றி பெற முடியாத போற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். இந்த 5 விஷயங்கள் தான் அதற்கான அடிப்படை காரணம். எனவே இந்த இன்பங்கள், இந்த உலகத்து இன்பங்களை தாண்டி ஒரு பெரிய இன்பம் இருக்கா அப்படின்னா இருக்கு. இப்போ கேட்கலாம் என்னன்னா, அப்படியானால் அந்த இன்பம் எப்படி இருக்கும்? அடுத்த கேள்வி வந்துடும்ல. இந்த உலகத்து இன்பம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே. சாப்பாடு எப்படி இருக்கும், தூக்கம் எப்படி இருக்கும், ஒரு நல்ல துணி போட்டால் எப்படி இருக்கும், காமம் எப்படி இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதெல்லாம் இந்த உலகத்து இன்பம். அப்போ இந்த உலகம் கடந்த இன்பம் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் இன்னொரு கோணத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்து இன்பம் இதை விட அந்த உலகத்து இன்பம் மேலானதுன்னு ஏன் சொல்றாங்க? உலகத்துல கோடிக்கணக்கான இன்பங்கள் இருக்கு. இத்தனை இன்பங்களை விட அந்த ஒரே ஒரு இன்பம் பேரின்பமானது, தெய்வீக இன்பமானது மேலானதுன்னு ஏன் சொல்லப்படுது? இதற்கும் அதற்கும் என்ன வேறுபாடு? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இந்த உலகத்து இன்பம் நிரந்தரமானது அல்ல. நீங்க காமத்துல இன்பத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அது நிரந்தரமானது இல்லை. அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு வயசானதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது அந்த இன்பம் கிடைக்காது. அப்போ இந்த இன்பம் தோன்றி மறைவது, உங்களுக்கு எப்பவுமே அவைலபிளாக இருக்காது. இது கிட்டத்தட்ட நிரந்தரம் இல்லாத அப்படிங்கிறதுனால தான் நாம் இதற்கு மேலான ஒரு இன்பம் இருக்குமா? மனிதன் வந்து ஏன் எப்படி இந்த கடவுள் அப்படிங்கிற இன்பத்தை கண்டுபிடிச்சான் அப்படின்னா, உலகத்து வாழ்க்கையில் நம்ம இன்பம் அனுபவிக்கிறோம், சில நேரம் அது நமக்கு கிடைக்குது, சில நேரம் இல்லாமல் போகும். இது நிலையில்லாததாக இருக்குது. இப்போது மனிதன் என்ன யோசிக்கிறான்னா, இப்போது நமக்கு நிலையாக ஒரு இன்பம் இருந்தால் எப்படி இருக்கும், அதை அடைவதற்கு என்ன செய்யும்? இப்படி தொடங்கினது தான் ஆன்மீகம். ஆன்மீகம் எப்படி தொடங்குச்சு, கடவுள் அப்படிங்கிற தியானம் எல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதன் ஒரு முயற்சி பண்ணி பார்த்தான். என்ன முயற்சினா, இப்படி விட்டு விட்டா விட்டு விட்டா வருதே, சில நேரம் வருதே, சில நேரம் கிடைக்க மாட்டேங்குதே, இது இல்லாமல் நிரந்தரமாக ஒரு இன்பம் இருந்தா அது எப்படி இருக்கும், அந்த மாதிரி இன்பம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்தான். அப்படி பார்த்தபோது சில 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 விஷயங்கள் பண்ணும்போது அவனுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அந்த அனுபவம் மறையவே இல்லை. அப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா, அப்படி ஒரு இன்பம் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வழிமுறையாக வச்சாங்க. அதைத்தான் நாம் அஷ்டாங்க யோகம்னு பல வகையான யோகம்னு சொல்கிறோம். அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தோம். என்னன்னா, இது நிரந்தரமானது அல்ல, தற்காலிகமானது. இது இன்னொன்று என்ன கேட்டால், நம்ம விரும்பும் போது இது கிடைக்காது. நீங்கள் நினைக்கிற போது இந்த இன்பத்தை தூக்க முடியாது. எனவே நாம் நினைக்கிற போது கிடைக்கணும், எப்பவுமே இருக்கணும். அது இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, அது மற்றவர்கள் மூலமாக வருவதாக இல்லாமல் இருக்கணும். மற்றவங்க மூலமாக வர்றது அப்படின்னா அவங்க அதுக்கு சம்மதிச்சாதான் உங்களுக்கு அது கிடைக்கும். அப்போ ஒரு இன்பத்துக்கு 3 தகுதி வேணும். என்ன தகுதி? நீங்கள் அது தோன்றி மறைவராக இல்லாமல் நிரந்தரமானதாக இருக்கணும், ஒன்று. ரெண்டாவது, அது மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடாது. மூணாவது, நீங்கள் விரும்பும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டும். ஒரு இன்பத்துக்கான அடையாளம், டெஃபினேஷன் என்னன்னா இதுதான். அப்போது நாம் அனுபவிக்கிறதுக்கு பேரை நம்ம இன்பம்னு சொல்ல முடியாது. ஏன்? ஏன்னா இந்த மூணுக்குள்ளேயே அது வரல. அப்போ இந்த மூணுக்குள்ளே எது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மீக இன்பம் அப்படிங்கிறது இந்த மூணுக்குள்ளேயுமே வருது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இது நிரந்தரமாக இருக்கணும். அது நிரந்தரமாக இருக்கும், மாறாது. ரெண்டாவது, நீங்கள் நினைக்கிற போது கிடைக்கணும். நீங்கள் நினைக்கிற போது இந்த இன்பத்தை கொண்டு வர முடியும். ரெண்டாவது. மூணாவது, இதுக்கு வேறு யாராவது தேவைப்படாமல் இருக்க வேண்டும். இதுக்கு வேற யாரும் வேணாம், நீங்கள் மட்டும் இருந்தால் போதும். அப்போ இந்த 3 நிபந்தனைகளையும் எது பூர்த்தி செய்யவில்லையோ அது உலக இன்பம். இந்த 3 நிபந்தனையும் எது பூர்த்தி செய்கிறதோ அது பேரின்பம், ஆன்மீகம்.
அப்போ இன்பத்திலையும் ரெண்டு வகை இருக்கு. இன்பத்துக்கும் நிபந்தனைகள் இருக்கு, கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணாதான் அது ஒரிஜினல் இன்பம், பாக்கியெல்லாம் டூப்ளிகேட் இன்பம். அதுலேயும் ரெண்டு வகை இருக்கு. அப்போ இன்பத்திலும் இரு வகை உண்டு. அந்த இன்பத்தை எப்படி நாம் அடையாளம் காண்பது? அப்போ எதெல்லாம் சிற்றின்பம் அப்படின்னா, எதெல்லாம் இந்த மூணு கேட்டகரியில் வருதோ, நாம் விரும்பின போது கிடைக்காம இருக்குதோ, மற்றவர்கள் அதுக்கு தேவைப்படுறாங்களோ, நிரந்தரமாக இல்லாமல் இருக்குதோ, இது சிற்றின்பம். நித்தியமானது, நாம் விரும்பும் போது அடைவது, இதுக்கு மற்ற யாரும் யாருடைய உதவியும் தேவைப்படாது, பேரின்பம். அப்போ இப்படி ஒரு இன்பம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. நீங்கள் தியானம் செய்கிறீங்க, அதில் ஒரு இன்பம் வருது. அந்த இன்பமானது நித்தியமானது, அது உங்களுக்கு எப்பவுமே அவைலபிள், நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அதை அடைய முடியும். மூன்றாவது, அதற்கு யாரும் யாருடைய உதவியும் தேவையில்லை. யாருடைய உதவி தேவையில்லாமல் நித்தியமானதாக இருந்து எப்போதும் உங்களுக்கு கிடைத்தால் அந்த இன்பத்தை உலக இன்பங்களிலிருந்து மேலான இன்பம் என்று சொல்கிறோம். எனவே இதை அடைவதற்கு நாம் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் உலக இன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது, இந்த குறைவுள்ள இன்பத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அந்த நிலையான இன்பத்தை நோக்கி நீங்கள் நகர முடியாது. அப்போ இதை விட்டாதான் அது கிடைக்கும். எனவே இதுதான் அதற்கான வேறுபாடு. எனவே இந்த உலக இன்பத்தை விட்டால்தான் பேரின்பம் கிடைக்கும் என்று சொல்வது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு கண்டிஷன்ஸ் உள்ள இன்பத்தை மட்டும்தான் மனிதர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லது அனுபவிக்க முடியும். மற்ற எல்லாமே தோன்றி மறைவது. சில கண நேரம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும், காணாம போயிடும். எனவே அதை தேடியே மனிதர்களுடைய வாழ்க்கை போயிடும், வீணா போயிடும். இன்பத்தை தேடுவதில் இப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பிரச்சனையை நம்ம வாழ்க்கையை தீர்க்கிறோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம்? ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஒரு பிரச்சனையை தீர்த்துடுறோம். பிரச்சனையை தீர்த்தோடனே நம்ம பிரச்சனை தீர்ந்துருதா? இல்லை, வேற ஒரு பிரச்சனை வருது. இப்போ நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தீர்க்கிறதுலேயே நம்ம நேரம் சரியா இருக்கும். நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிரச்சனைக்கு எது காரணமோ அதை தீர்க்காம பிரச்சனையை தீர்த்துட்டு இருக்கிறது. பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேங்க்ல இஎம்ஐ மாதம் மாதம் கட்டிகிட்டே இருக்கிறது. இது ஒரு வகையான தீர்வு. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஏன் மாதம் மாதம் இந்த 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் ப்ரெஷர் ஏறுது, இஎம்ஐ கட்டணுங்கிற ப்ரெஷர் ஏறுது? அந்த மெயினான அந்த கடன் இருக்கிறதுனால தான். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கடனை தீர்த்துருங்க. இப்போ இந்த மாதம் மாதம் கட்ட வேண்டிய பிரச்சனை உங்களுக்கு வருமா? ஆனால் நமக்கு எது ஈஸியாக இருக்குது?
இஎம்ஐ தான் ஈஸியாக இருக்குது. இப்போ இது நம்முடைய சாய்ஸ் தாங்கிறேன்னா, நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்க காரணம் நம்ம சாய்ஸ் தான். நம்ம தான் இஎம்ஐயே போதுன்னு சொல்லியிருக்கோம். கொஞ்சம் புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக அந்த கடன் தீர்த்துருவாங்க. அப்படி கடனை தீர்த்தா மாதா மாதம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் வரும் பிரச்சனைகளை மட்டும்தான் தீர்க்கிறத நம்ம நோக்கமாக வச்சுருக்கோம். அது உங்களுக்கு எந்த நாளும் கை கொடுக்காது, அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா ஒன்றை தீர்த்திங்கன்னா அடுத்தது வந்துடும். ஒரு இஎம்ஐ கட்டினீங்கன்னா அடுத்த இஎம்ஐ வந்துடும் இல்லையா? ஒரு இஎம்ஐ கட்ட அப்பாடா அப்படின்னீங்கன்னா அடுத்த இஎம்ஐ அடுத்த மாதம் வந்துடும். வாழ்க்கையில் பிரச்சனை இஎம்ஐ மாதிரி தான், மாதம் மாதம் வரும். ஆனால் இதுக்கு என்ன ஒரே வழின்னா, இந்த இஎம்ஐ எதனால் வருது? நாம் ஏதோ மொத்தமாக வாங்கியிருக்கோம், ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை தீர்த்துட்டா உங்களுக்கு இஎம்ஐ வராது இல்லையா? ஸோ அதை தீர்ப்பது தான் புத்திசாலித்தனம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக, பிரச்சனையுடைய மூலத்தை தீர்ப்பதற்கு பதிலாக பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கிறோம். இஎம்ஐ அப்படிங்கிறது சிற்றின்பம், அந்த வாங்கின மொத்த கடனையும் தீர்க்கிறதுங்கிறது பேரின்பம். இவ்வளோதான் வித்தியாசம். நம்ம கையில தான் இருக்கு. எனவே இந்த வாழ்க்கை, இந்த உலகத்தில் ரெண்டு இன்பம் இருக்கு, நீங்கள் எதை வேணால் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.